இந்த loudspeaker akka வந்து திராவிடத்துக்கு வந்து சப்போர்ட்டாக எப்பவுமே பேசுவாங்க. அவங்க அந்த மாதிரி பேசும் பொழுது இந்த பெரியார் அவர்களை பற்றி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. பெரியார் அவர்கள் ஒரு கிட்டத்தட்ட வந்து வயசான நபர். ஸோ அந்த மாதிரி வயசான காலகட்டத்தில் ஒரு கொஞ்சம் யங்காக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து திருமணம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எதுக்காக பண்ணாங்கன்னா வந்து சொத்து கடைசியில் வந்து நான் இறந்ததுக்கப்புறம் சொத்துகள் வந்து அனாதையாக போயிடக்கூடாது, அது வந்து கட்சி கட்சியோ இல்லை தனிப்பட்ட ஒரு நபரோ வந்து அனுபவிக்கக்கூடாது, இது வந்து மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட ஒரு பெண்மணிகிட்ட கொடுத்தா அவங்க வந்து அதை வந்து மக்கள்கிட்ட கொடுத்துருவாங்க அப்படிங்கிறக்காக ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல சொல்லிட்டு இந்த loudspeaker akka ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக வந்து poli talks என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, poli talks நண்பர் இந்த loudspeaker சொன்னது உண்மையா, அவங்க கல்யாணம் பண்ண காலகட்டத்தில் அந்த மாதிரியான ஒரு சட்டம் இருந்ததா அப்படிங்கிறத அனலை அனலைஸ் பண்ணி poli talks நண்பர் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அதில் வந்து loudspeaker சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து போட்டு காமிச்சு, இல்லை இந்த மாதிரி இல்லை, இந்த மாதிரி இல்லை, இந்த மாதிரி இல்லைன்னு சொல்லி ஒவ்வொன்றுக்கும் வந்து விளக்கம் கொடுத்து அந்த சட்டத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத அந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றின ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டையும் போட்டு விளக்கம் கொடுத்துருப்பாரு. ஸோ அதற்கு வந்து என்ன, இப்போ இவங்க இரண்டு பேர்த்துக்கு நடுவில் வந்து ஒரு சின்ன இந்த மாதிரியான ஒரு சண்டை. இந்த சண்டையில் பார்த்தீங்கன்னா ஒரு நபர் இந்த மாதிரி வந்து பெரியார் அவர்கள் திருமணம் பண்ணியிருக்காருல, இந்த சொத்துக்காக தான் திருமணம் பண்ணியிருக்காரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பிட்டு ஒரு நபர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, இந்த loudspeaker akka அவருடைய இன்பாக்ஸுக்கு போயிருக்காங்க. இன்ஸ்டாகிராமில் இருக்கக்கூடிய அந்த ஐடியில் வந்து loudspeaker அக்காவுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியில் ஒருத்தர் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுக்கு வந்து இந்த loudspeaker akka என்ன பண்ணியிருக்காங்க, தகாத வார்த்தைகளில் பயங்கரமாக திட்டியிருக்காங்க. இது கூட தெரியாதாடா தற்கூரி, எதுக்குடா நீ இப்படியெல்லாம் வந்து இது பண்ற அப்படி இப்படின்ட்டு பயங்கரமாக கெட்ட வார்த்தை பேசிட்டு அந்த கேள்விக்கான பதிலையும் அதுலேயே கொடுத்துருக்காங்க. இதை வந்து கெட்ட வார்த்தை பேசாமையே கொடுத்துருந்துருக்கலாம். ஆனால் கெட்ட வார்த்தை பேசிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான பதிலையும் கொடுத்துருக்காங்க. அந்த பதிலை பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கூடிய வகையிலும் இல்லை. ஏன்னா அந்த பதிலில் பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணி தான் அந்த அக்கா வந்து பேசியிருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தோடைய ஒப்பீனியனு. அந்த அக்கா அப்படித்தான் பேசியிருக்குது. ஸோ இந்த ஒரு ஆடியோ பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்து ஒருத்தங்க வந்து ஒருத்தர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா அந்த கேள்வி வந்து அவங்க நியாயமாக கேட்குறாங்க, ஒரு நியாயமான முறையில் கேட்குறாங்க, ஒரு மரியாதையான முறையில் கேட்குறாங்க. நமக்கு வந்து எந்த ஒரு தீண்டாமை செய்யக்கூடிய வித வித அதாவது நமக்கு வந்து எந்த ஒரு கவலை கொடுக்காத அளவுக்கு நம்மளை வந்து எந்த ஒரு வகையிலும் ஒரு ஜாதி ரீதியாகவோ ஒரு மத ரீதியாகவோ ஒரு மன மன ரீதியாகவோ பாதிக்காத அளவுக்கு பாதிக்காத வகையில் வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து தன்மையாக ஒரு பதில் சொல்லணும், மரியாதை ஒரு பதில் சொல்லணும். பட் இது இவர் கேட்ட, இவர் நார்மலாக தான் கேட்டிருக்காரு. ஆக்சுவலி இவர் கேட்ட இந்த கேள்விக்கு loudspeaker அக்கா பயங்கரமாக ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த நபரை திட்டி ஒரு பதிலை கொடுத்துருக்காங்க. இது வந்து உண்மையிலேயே ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். இந்த loudspeaker அக்கா செஞ்ச இந்த ஒரு சம்பவத்தை பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வைஷ்ணவி அவர்கள் இப்போ சமீபத்தில் ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த பேட்டியில் வந்து ஒரு கேள்வி, திராவிடம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு வைஷ்ணவி அவர்கள் ஒரே ஒரு வார்த்தையில முடிச்சிடுறாங்க, இல்லைங்க தெரியாது, திராவிடம்னா என்னன்னு தெரியாது அப்படின்ட்டு ஒரே வார்த்தையில முடிச்சிடுறாங்க. திராவிடம்னா என்னன்னே தெரியாம எதுக்கு திராவிட கட்சியில போய் இவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது புரிய மாட்டேங்குது. இப்போ வந்து திராவிடம்னா என்ன அப்படிங்கிறத வைஷ்ணவி அவர்கள் கட்சியில சேரக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கணும்ல. திராவிட கட்சி எதுக்காக உருவானது, திராவிடம்னா என்ன, திராவிடம்ங்கிற வார்த்தை எப்படி உருவானது, யார் செய்யறதெல்லாம் திராவிடம், யார் செய்யறதெல்லாம் திராவிட மற்ற அரசியல், யார் செய்யறதெல்லாம் திராவிட அரசியல், இப்படி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தானே ஒருத்தர் வந்து ஒரு கட்சியில சேர்றதுக்கு முன்னாடி அதை பத்தி தெரிஞ்சிருக்கணும்ல, தெரிஞ்சுக்கிட்டு தானே அந்த கட்சியில சேரணும். ஆனா அந்த வைஷ்ணவி அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, எதுவுமே தெரியாம காசு கொடுத்துட்டாங்கன்னு போய் சேர்ந்துட்டாங்க போல் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு டாபிக் எடுத்து பேசினாலும் வைஷ்ணவி அவர்கள் என்ன பண்ணிடுறாங்க, அதை வந்து நிராகரிச்சிடுறாங்க. இந்த அண்ணாமலை சம் அந்த அண்ணாமலை யூனிவர்சிட்டி சம்பவம் ஆகட்டும், அதே மாதிரி நிறைய சம்பவங்கள். இந்த சம்பவத்தை பற்றி எல்லாம் வைஷ்ணவி அவர்கள்ட்ட கேள்வி எழுப்புனா ஒரே வார்த்தை ரிப்பீட் பண்ணிடுறாங்க, இல்லை நீங்கள் கான்ட்ரவர்சி டாபிக்லாம் வேண்டாம், என்னை சிக்க விட்றாதீங்க அப்படின்ட்டு அப்படியே லிமிட் ஆயிடுறாங்க. திராவிடம்னா என்னன்னு தெரியாது, ஒரு நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு கான்ட்ரவர்சி விஷயத்தை பற்றி பேச பேச மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது தளபதி விஜய் அவர்களை பற்றி பேசினா மட்டும் ஏறு கட்டிட்டு முன் வந்துடுறாங்க. எந்த கட்சியை பற்றியுமே பேசுறது இல்லைங்க அவங்க, எந்த கட்சியை பற்றியுமே பேசுறது இல்லை. தளபதி விஜய் அவர்கள் எது செஞ்சாலும் அதில் வந்து ஒரு குறை சொல்லிட்டு அதை டேக் பண்ணி அதை வந்து விளம்பரம் பண்ணி இவங்க வந்து ஒரு சோசியல் மீடியாவில் விஜய்க்கு எதிரான ஒரு பிம்பத்தை வந்து திருப்பிட்டு இருக்காங்க. இவங்க செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும் பொழுது எப்படின்னா இருக்கு, தளபதி விஜய் அவர்களை எப்படியா டம்ப் பண்ணணும், அதுக்காக வந்து நான் உனக்கு பேமெண்ட் பண்றேன், நீ அந்த பேமெண்ட்டுக்கு ஒர்க் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு சம்பளம் வாங்கிட்டு ஒர்க் பண்ற மாதிரி இருக்கு. சம்பளம் வாங்கிட்டு வைஷ்ணவி அவர்கள் விஜய் தளபதி விஜய் அவர்களுக்கு எதிராக வந்து வேலை செய்யற மாதிரி இருக்கு. இவங்க வந்து இதை பண்றது பெருசு இல்லை, சம் பணம் வாங்கிட்டு பண்ணுங்க, இல்லை பணம் வாங்காம பண்ணுங்க, தளபதி விஜய் எதிர்க்கா என்னமோ பண்ணுங்க, அது உங்களுடைய பர்சனலு, உங்களுடைய தொழில், நீங்க பண்றீங்க, எல்லாம் ஓகே. ஆனா ஒரு கட்சியில சேரக்கு முன்னாடி திராவிடம், அதாவது திராவிடம் சார்ந்த ஒரு கட்சி அது, அந்த திராவிடம் சார்ந்த கட்சியை பத்தி கட்சி திராவிடம்னா என்னன்னு தெரியாம அந்த கட்சியை பத்தி எதுவுமே தெரியாம போய் சேர்றது கொஞ்சம் கூட எப்படி சொல்றது, இது வந்து முழுக்க முழுக்க பணத்துக்காக தான் பண்றாங்க அப்படிங்கிறது ஓப்பனா பச்சையா தெரியுது. சரி மக்களே, வைஷ்ணவி அவர்கள் டிஎம்கேல ஜாயின் பண்ணியிருக்காங்க, திராவிடம்னா என்னன்னே தெரியாம ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக்கோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.